பொங்கல் பொங்கல் வைக்க மஞ்சள மஞ்சள எடு தங்கச்சி தங்கச்சி தங்கச்சி. பொங்கல் பொங்கல் வைக்க மஞ்சள மஞ்சள எடு தங்கச்சி தங்கச்சி தங்கச்சி. புஞ்சையும் நஞ்சையும் இந்த பூமியும் சாமியும் இனி நம் கட்சி நம் கட்சி நம் கட்சி. புஞ்சையும் நஞ்சையும் இந்த பூமியும் சாமியும் இனி நம் கட்சி நம் கட்சி நம் கட்சி. பூ பூக்கும் மாசம் தை மாசம், ஊரெங்கும் வீசும் பூவாசம். சின்ன கிளிகள் பறந்து ஆட, சிந்து கவிகள் குயில்கள் பாட. சின்ன கிளிகள் பறந்து ஆட, சிந்து கவிகள் குயில்கள் பாட. புது ராகம் புது தாளம் ஒன்று சேரும் நேரம் இந்நேரம். பூ பூக்கும் மாசம் தை மாசம், ஊரெங்கும் வீசும் பூவாசம். பொங்கல் பொங்கல் வைக்க மஞ்சள மஞ்சள எடு தங்கச்சி தங்கச்சி தங்கச்சி. புஞ்சையும் நஞ்சையும் இந்த பூமியும் சாமியும் இனி நம் கட்சி நம் கட்சி நம் கட்சி. வாய்க்காலையும் வயற்காட்டையும் படைத்தாள் எனக்கென கிராம தேவதை. தெம்மாங்கையும் தெருக்கூத்தையும் நினைத்தால் இனித்திடும் வாழும் நாள் வரை. குழந்தைகள் கூட குமரியும் ஆட, மந்த மாருதம் வீசுது, மலைய மாருதம் பாடுது. பூ பூக்கும் மாசம் தை மாசம், ஊரெங்கும் வீசும் பூவாசம்.
நான் தூங்கியே நாளானது, அது ஏன் எனக்கொரு மோகம் வந்தது? பால்மேனியும் நூலானது, அது ஏன் அதுக்கொரு தாகம் வந்தது? மனதினில் கூடி நினைவுகள் ஓடி மன்னன் யாரென தேடுதோ, உன்னை பார்த்ததும் கூடுதோ. பூ பூக்கும் மாசம் தை மாசம், ஊரெங்கும் வீசும் பூவாசம். சின்ன கிளிகள் பறந்து ஆட, சிந்து கவிகள் குயில்கள் பாட, சின்ன கிளிகள் பறந்து ஆட, சிந்து கவிகள் குயில்கள் பாட, புது ராகம் புது தாளம் ஒன்று சேரும் நேரம் இந்நேரம். பூ பூக்கும் மாசம் தை மாசம், ஊரெங்கும் வீசும் பூவாசம். பொங்கல் பொங்கல் வைக்க மஞ்சள மஞ்சள எடு தங்கச்சி தங்கச்சி தங்கச்சி. புஞ்சையும் நஞ்சையும் இந்த பூமியும் சாமியும் இனி நம் கட்சி நம் கட்சி நம் கட்சி. நன்றி.
தமிழுக்கும் அமுதென்று பேர். அந்த தமிழ் இந்த தமிழ் எங்கள் உயிருக்குமே உயிருக்குமே. தமிழுக்கும் அமுதென்று பேர். அந்த தமிழ் இந்த தமிழ் எங்கள் உயிருக்குமே உயிருக்குமே. தமிழுக்கு நிலவென்று பேர். இந்த தமிழ் எங்கள் சமூகத்தின் விளைவுக்கு நீ, தமிழுக்கு நிலவென்று பேர். இந்த தமிழ் எங்கள் வாழ்வுக்கு நிருமித்த ஊர், தமிழுக்கு அதுவென்று பேர், தமிழுக்கு அதுவென்று பேர். அந்த தமிழ் எங்கள் வாழ்வுக்கு உயிருக்கு நீர். தமிழ் எங்கள் நிலவுக்கு பால். தமிழ் எங்கள் நிலவுக்கு பால். இந்த தமிழ் நல்ல புகழ்மிக்க புலவர்க்கு புலவர்க்கு தமிழ் எங்கள் உயிருக்கு வான். இந்த தமிழ் எங்கள் அசதிக்கு சுடர் தந்த தேன். தமிழ் எங்கள் உயிருக்கு வான். இந்த தமிழ் எங்கள் அசதிக்கு சுடர் தந்த தேன், சுடர் தந்த தேன். தமிழுக்கும் அமுதென்று பேர். அந்த தமிழ் இந்த தமிழ் எங்கள் உயிருக்கு நேர், உயிருக்கு நேர். தமிழ் எங்கள் அறிவுக்கு தாய், இந்த தமிழ் எங்கள் கவிதைக்கு வைரத்தின் வாய், வைரத்தின் வாய். தமிழ் எங்கள் பிறவிக்கு தாய், இந்த தமிழ் எங்கள் வளமிக்க உலமுற்ற பேர். தமிழ் எங்கள் பிறவிக்கு தாய், இந்த தமிழ் எங்கள் வளமிக்க உலமுற்ற பேர். தமிழுக்கும் அமுதென்று பேர். அந்த தமிழ் இந்த தமிழ் எங்கள் உயிருக்கு நேர், உயிருக்கு நேர். தமிழுக்கும் அமுதென்று பேர். நன்றி.
காக்கை சிறகிலே நந்தலாலா நின்ற கரிய நிறம் தோன்றுதடி நந்தலாலா. காக்கை சிறகிலே நந்தலாலா நின்ற கரிய நிறம் தோன்றுதடா நந்தலாலா. பார்க்கும் மரங்களெல்லாம் நந்தலாலா நின்ற பச்சை நிறம் தோன்றுதடி நந்தலாலா. காக்கை சிறகிலே நந்தலாலா நின்ற கரிய நிறம் தோன்றுதடி நந்தலாலா. கேட்கும் மொழிகளெல்லாம் நந்தலாலா நின்ற கீதம் இசைக்குதடா நந்தலாலா. காக்கை சிறகிலே நந்தலாலா நின்ற கரிய நிறம் தோன்றுதடி நந்தலாலா. தீக்குள் விரலை வைத்தால் நந்தலாலா நின்னை தீண்டும் இன்பம் தோன்றுதடா நந்தலாலா. நந்தலாலா நந்தலாலா. காக்கை சிறகிலே நந்தலாலா நின்ற கரிய நிறம் தோன்றுதடா நந்தலாலா. பார்க்கும் மரங்களெல்லாம் நந்தலாலா நின்ற பச்சை நிறம் தோன்றுதடா நந்தலாலா.
ஆண்டாண்டு காலமதாய் நாம் ஆண்டு வந்த பூமி, அப்பெண்ணாச்சி பாட்டன் பூட்டி சுத்தி வந்த வீதி. ஆண்டாண்டு காலமதாய் நாம் ஆண்டு வந்த பூமி, அப்பெண்ணாச்சி பாட்டன் பூட்டி சுத்தி வந்த வீதி. எங்கள் அக்கா அந்நியரே எதிரி இங்கு வரலாமா? எங்கள் அக்கா அந்நியரே எதிரி இங்கு வரலாமா? எங்கள் மண்ணை ஆள நினைச்சா வாங்கி நாங்க விடலாமா? ஆண்டாண்டு காலமதாய் நாம் ஆண்டு வந்த பூமி, அப்பெண்ணாச்சி பாட்டன் பூட்டி சுத்தி வந்த வீதி. வீட்டுக்கொரு வீரன் போனா விடுதலையும் நாளை வரும். வீதியிலேயே சுத்தி திரிஞ்சா அடிமையாக சாக வரும். வீட்டுக்கொரு வீரன் போனா விடுதலையும் நாளை வரும். வீதியிலேயே சுத்தி திரிஞ்சா அடிமையாக சாக வரும். ஆட்டம் போடும் ராணுவங்கள் அலறியோடனும், ஆட்டம் போடும் ராணுவங்கள் அலறியோடனும். நாம் அடிமை இல்லை என்று புதிய பரணி பாடணும். ஆண்டாண்டு காலமதாய் நாம் ஆண்டு வந்த பூமி, அப்பெண்ணாச்சி பாட்டன் பூட்டி சுத்தி வந்த வீதி. எங்கு வாங்கி தலைவன் தானே எங்களுக்கு வழிகாட்டி, எதிரிகளின் பாசறியாவும் எரித்திடுவோம் தீ ஊட்டி. எங்கள் வாங்கி தலைவன் தானே எங்களுக்கு வழிகாட்டி, எதிரிகளின் பாசறியாவும் எரித்திடுவோம் தீ மூட்டி. பொங்கியெழு புயலாக போர்க்களத்தில் விளையாடி, பொங்கியெழு புயலாக போர்க்களத்தில் விளையாடி, புனையட்டும் தமிழீழம் புதிய வீர வரலாறு. ஆண்டாண்டு காலமதாய் நாம் ஆண்டு வந்த பூமி, அப்பெண்ணாச்சி பாட்டன் பூட்டி சுத்தி வந்த வீதி. என் இனமே என் சனமே இன்னும் என்ன மயக்கமா? எதிரிகளின் பாசறையாவும் இருட்டிடவே தயக்கமா? என் இனமே என் சனமே இன்னும் என்ன மயக்கமா? எதிரிகளின் பாசறையாவும் எரித்திடவே தயக்கமா? பண்டார வன்னியனின் வாரி சொல்லவா? பண்டார வன்னியனின் வாரி சொல்லவா? பகையை பந்தாடி வென்றிடவே ஆட்சி இல்லையா? ஆண்டாண்டு காலமதாய் நாம் ஆண்டு வந்த பூமி, அப்பெண்ணாச்சி பாட்டன் பூட்டி சுத்தி வந்த வீதி. ஆண்டாண்டு காலமதாய் நாம் ஆண்டு வந்த பூமி, அப்பெண்ணாச்சி பாட்டன் பூட்டி சுத்தி வந்த வீதி. எங்கள் அக்கா அந்நியரே எதிரி இங்கு வரலாமா? எங்கள் அக்கா அந்நியரே எதிரி இங்கு வரலாமா? எங்கள் மண்ணை ஆள நினைச்சா வேங்கி நாங்க விடலாமா? ஆண்டாண்டு காலமதாய் நாம் ஆண்டு வந்த பூமி. அப்பெண்ணாச்சி பாட்டன் பூட்டி சுத்தி வந்த வீதி. ஆண்டாண்டு காலமதாய் நாம் ஆண்டு வந்த பூமி. அப்பெண்ணாச்சி பாட்டன் பூட்டி சுத்தி வந்த வீதி.
என்னை என்ன செய்தாய் வேங்குழலே, என்னை என்ன செய்தாய் வேங்குழலே, என்னை என்ன செய்தாய் வேங்குழலே, எனக்கும் உனக்கும் ஒரு பகையில்லையே, எனக்கும் உனக்கும் ஒரு பகையில்லையே. நானும் சுகநானும் அந்த அணுகடுகாய் இந்த இளமனம் இயங்கிடவே என்னை என்ன செய்தாய் வெங்குழலே. என்றும் இசை வேள்வி நடத்துகின்றேன். என்றும் இசை வேள்வி நடத்துகின்றேன், என்றும் இசை வேள்வி நடத்துகின்றேன். என்னுள் என்னை கண்டு நல்லியல்பம் படைத்து நின்றேன், என்றும் இசை வேள்வி நின்றேன். என்னுள் என்னை கண்டு நல்லின்பம் படைத்து நின்றேன். வேறு ஞாபகங்கள் வருடாமல் நான் இருந்தேன். வேறு ஞாபகங்கள் வருடாமல் நான் இருந்தேன். யாரோ அவன் யாரோ, யாரோ அவன் யாரோ, யமுனா நதி தீரதில் அவன் ஒரு இசைக்கலையாய் என்னை என்ன செய்தார் வேங்குழலே. கரிக சகரி சனிரி சனி தபதனி சரி ரி கரிக சகரி கரி கக சனி சரி பம பதனி சரி நி தனி பம பகரி சனி ததகரி மூங்கில் போலே விழுந்தொரு மங்கை இருக்க. மூங்கில் போலே விழுந்தொரு மங்கை இருக்க. துளிக்கும் வந்த மனதனை துளைத்தாய் நீயே, துளிக்கும் வந்தாய் மனதனை துளைத்தாய் நீயே. கரிமித பம பத நீரி தனிரி கரி தாம பாம கரிக பாமத பனீத தானிரி கரி தனீரி நீ கரி மக பம கரி ச நீரி நீ கரி மக பம கரி தூங்கும் ஞானாய் தனிமையில் தூங்கி இருக்க. மீட்டும் விரலாய் நடுவினில் நடந்தாய் நீயே. வண்ண மலருண்டு வண்ண மலருண்டு வெள்ளி அலையுண்டு வருடிடும் காற்றென உளவு போல். வண்ண மலருண்டு வெள்ளி அலையுண்டு வருடிடும் காற்றென உளவு போல். பச்சை கொடியுண்டு பசும்புல் மடியுண்டு பனியின் துளியை போல தழுவு போல். இசைகள் உடையாக செவிகள் பல உண்டு உனது திருவள் அங்கு பலிக்குமோ? நீ விளையாட நூறு இடம் உண்டு அனுதினம் வருகிறது நியாயமோ? காகா கரி பம கரி நி கரி க நி கரி க நி ரி நி த ம க சாக சனி சாக சனி த தமாத மக தமாத சனி த சாக சாக மாத மாத ச மாத மாத சாக சாக ம பாமக கம கரி கம சரி கனி சனி சரி நி சனி தனி ச ம ப தனி ச பாத ம ப த நி சரி க நி ச த நி சரி க ம ப பாம கரி கரி சனி ரி சனி த ப ம கரி சனி க ம ப த ம ப த நி சரி கரி சனி த ம கரி சனி ப ம கரி சனி என்ன என்ன செய்தாய் வெண்குழலே, எனக்கும் உனக்கும் ஒரு பகை இல்லையே. நாளும் சுகநாதம் அந்த அனல் மெழுகாய் இந்த இளமனம் ஏங்கிடவே என்ன என்ன செய்தாய் வெண்குழலே. வெண்குழலே, வெண்குழலே. நன்றி.
எந்த மாடி சீதப்புணலாடி சுற்றம் பழம் பாடி ஆதி பாடி எந்த வாடி ஆகாய் சுடர் அணையாது இருக்க இனி என்ன செய்யலாம் நண்பர்களே, இதை எங்கே தொடங்கலாம் நண்பர்களே. போல் வாழ்விங்கு கிளையோடு எண்ணங்கள் அங்கும் இங்கும் மலையேறி பார்த்தேன் மலைத்தேன் என்ற பல பாதை தெரியுது எங்கும் எங்கும். நான் யாருக்கும் குடியெல்லாம் என்றோம் நரகத்தில் இடர்படும் ஏமாறோம். நான் யாருக்கும் குடியெல்லாம் என்றோம் நரகத்தில் இடர்படும் ஏமாறோம்.
ஆஹா இச்சுடர் அணையாது இருக்க இனி என்ன செய்யலாம் நண்பர்களே? இதை எங்கே தொடங்கலாம் நண்பர்களே? ஏழு மலை தாண்டி ஏழு கடல் தாண்டி உன் மீதும் மண் மீதும் மேவி வாழ பிறந்தோம் தமிழா. அண்டம் அதிர்ந்திட ஓங்கார குரல் எழுப்பு தமிழா. ஆடி சிற்றம்பலம் பாடி ஆதி பிறப்பாடி அந்த மாடி நாங்கள் குடியெல்லாம் நவனு என்றோம் நரகத்தில் இடர்படும் ஏமாறும். நன்றி.
தேடிச்சோறு நிதம் தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பம் மிக உழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரை கூடி கிளப்பருவம் எய்தி கொடுங்கூற்றுக்கு இரையென மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போல நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ? வல்லமை தாராயோ? இந்த மாநிலம் நலம் பெற வாழ்வதற்கு என்ற பாரதியின் வரிகளை மனதில் நிறுத்தி இந்த விழாவை நிறைவுக்கு கொண்டு வருகிறோம். நன்றி, வணக்கம்.